அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, மேலும் இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, குறிப்பாக இந்த நாளில் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், மேலும் எப்படி வழிபாடு செய்யணும், சகல விதங்களையும் இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்க ஒரு சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது என்ன ஏதுங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாள் அப்படின்றது நல்ல சுபமுகூர்த்தமாகவும் இருக்கிறதுனால ஏதாவது நல்ல காரியங்களை செய்யணும்னாக்க இந்த நாளை நீங்கள் செய்யலாங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்ங்க. சரிங்க, இப்போ நம்ம வந்து இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நாளில் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத சொல்லி முடிச்சுட்டு இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாங்க. பொதுவாகவே திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள். இந்த நாளில் யார் ஒருத்தங்க தொடர்ந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான வழிபாடு செய்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களும் கிடைக்கும், நலங்களும் கிடைக்கும். ஏன்னா சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் ஆக்கவும் தெரிந்தவர், அழிக்கவும் தெரிந்தவர். இந்த ஈசனை நீங்கள் எப்படி வழிபாடு செய்தால் நீங்கள் நினச்ச காரியங்கள் கைகூடும், அதையும் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சிவபெருமான் அப்படின்னாவே நமக்கு எல்லாருக்குமே லிங்க வடிவம் தாங்க நம்மளுடைய மனசுக்கு தோன்றும். ஸோ அவருடைய ஆலயத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னாக்க உங்கள் கண்ணில் முதல்ல பட வேண்டியது அந்த பிரம்மாண்டமான ராஜகோபுரம் தான் தெரியும். அதை வந்துட்டு தெய்வத்துடைய வடிவமாக நினச்சிட்டு அதை வணங்கிட்டு தாங்க நீங்கள் கோயிலுக்குள்ளேயே போகணும். அது ஒரு கோயிலுக்கு வர முடியாதவங்க தூரத்தில் இருந்தபடியாவது அந்த கோபுரத்தை தரிசனம் செய்யுங்க. அது வந்து நீங்கள் கோயிலுக்குள்ளே போய் கருவறையில் இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு சமம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், சரிங்களா? அதே மாதிரி சிவாலயத்தில் போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாக்க முதல்ல வந்து பலிபீடத்திற்கு அருகில் நின்று தான் நீங்கள் முதல்ல வழிபாடு செய்ய தொடங்கணும். அதுக்கப்புறமா அந்த பலிபீடத்துக்கு பக்கத்துலேயே கீழே விழுந்து உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் எல்லாத்தையுமே அந்த இடத்துல பலி கொடுத்துட்டு தான் இறைவனை நீங்கள் வணங்க போகணும். பலிபீடம்ங்கிறதுக்கு அர்த்தமே அதுதான். அதையும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நாலாவதாக சொன்னாக்கா இது வந்து பெண்களாக இருக்கம்மா அப்படின்னா பஞ்ச நமஸ்காரம், ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா அஷ்டாங்க நமஸ்காரமும் செய்கிறது ரொம்ப அவசியம். இப்போ எல்லா தெய்வங்களையும் இருக்கரம் கூப்பி நெஞ்சுக்கு நேராக வச்சு வழிபாடு செய்வோம், சரிங்களா? ஆனால் சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தலைக்கு மேலே இருக்கரம் கூப்பி வழிபாடு செய்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களா, செல்வந்தராக மாறணும்னு நினைக்கிறீங்களா, உங்களால் முடிஞ்சதுனாக்க வருஷத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சிவராத்திரியுமே அனுஷ்டிக்கணும். அடுத்த கொடிக்கம்பம் இருக்கு இல்லைங்களா, அந்த கொடிக்கம்பத்தில் தான் திருவிழா ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு கொடியேற்றி அந்த ஊர் முழுக்க தெரிவிப்பாங்க. அதற்கு அடுத்து சிவபெருமானுடைய வாகனமான நந்தியுடைய மண்டபத்துக்கு போயிட்டு அவர்கிட்ட வழிபாடு செஞ்சு அனுமதி வாங்கிட்டு அப்புறம்தான் சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்ய போகணும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி சன்னதியில் முதல்ல அருள்பாலிக்கும் முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட தோப்புக்காரணம் போட்டு முடிச்சுட்டு தான் நீங்கள் சிவனையும் வழிபாடு செய்ய போகணும். அடுத்ததாக மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை ஒரே சிந்தனையோடு போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்யணும். நீங்கள் வந்து அது வேணும் இது வேணும் கேட்குறதெல்லாம் சுத்தமாக விட்டுடணும். சிவனே துணை, நீ எனக்கு சரணாகதின்னு போயிட்டு வழிபாடு செய்யணும். அதுக்கு பின்னாடி பிரகாரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அம்பிகை, துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, பைரவர் இந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யலாம். கடைசியாக நம்முடைய இறைவனை தரிசிக்க வரக்கூடிய பக்தர்களுடைய கோரிக்கையை கணக்கெடுக்கக்கூடிய சண்டிகேஸ்வருக்கு முன்னாடி நின்று வந்தேன் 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 இறைவனை தரிசனம் கண்டேன் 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 அப்படின்னு சொல்லி மெதுவாக சொல்லணும். இரு கைகளையும் மெதுவாக தட்டி நன்றி சொல்லிட்டு வெளியே வரணும். இதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா கோயிலை விட்டு வெளியே வரும்போது கொஞ்ச நேரம் கோவில்லையே உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்க. நான் தெய்வத்துக்கு முன்னாடி எனக்கு அது வேணும் இது வேணும், எனக்கு அந்த கஷ்டம் தீரணும் இந்த கஷ்டம் தீரணும்னு வேண்டக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா? அதை வந்து தெய்வத்தை வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு வெளியே வரும்போது கொஞ்ச நேரம் உட்கார்ற நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் தியானம் பண்ணலாம். நீ என்ன வேணா வேண்டலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் கொடிக்கம்பத்துக்கு பக்கத்தில் போய் வடக்கு நோக்கி தலை வைத்து, பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா இருக்கை, இரண்டு கால், தலை ஆகிய ஐந்து உறுப்புகளும் தரையில் படும்படி பஞ்சாங்க நமஸ்காரம். இதுவே ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்கள் உடல் முழுவதுமே தரையில் படுற மாதிரி சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செஞ்சுட்டு வெளியே வரணும். இப்படி மட்டும் நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள் கிடைச்சி என்ன வேண்டுறீங்களோ அது கிடைக்கும். ஒவ்வொரு தெய்வத்தையும் வழிபாடு செய்ய ஒவ்வொரு முறை இருக்குது. நம்ம எப்படி வழிபாடு செய்கிறோம், அது எந்த மாதிரி அனுமதி பெற்று வழிபாடு செய்கிறோங்கிறது முக்கியம். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து பெரிய ஆஃபீஸராக இருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் கலெக்டராகவே இருக்கீங்கன்னே வச்சுக்கோங்களேன். உங்களை வந்து டேரெக்டாக ஒருத்தர் பார்க்க முடியுமா? அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு இல்லையா? ஒரு மனு எழுதணும், அது வந்து உங்களுக்கு வந்து பொதுப்படியான ஒரு மனுவாக இருக்கா, இல்லை தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒரு மனுவாக இருக்கா, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி படிப்படியாக கரெக்டாக பண்ணிட்டு போனால் மட்டும்தான் நம்முடைய கோரிக்கையை அரசாங்கமே நிறைவேற்றும். அதே மாதிரி தான் தெய்வத்தை வழிபாடு செய்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. தெய்வத்துடைய அனுகிரகம் பெறுவதும் சாதாரண விஷயம் கிடையாது. ஏனோ தானோன்னு போயிட்டு நானும் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு போய் உள்ள காலை வச்சுட்டு வெளியே வந்துடுது.
அந்த தெய்வத்தையுமே சந்தேகப்படுறது. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்படிங்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கிறத தெய்வங்கள் கொடுப்பாங்க? இப்போ நாமளே இருக்கோம், ஒருத்தவங்க வந்து உங்களை நம்பி வராங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய துணிவீங்க. ஏதோ கேட்டு பார்க்கலான்னு ஒருத்தவங்க கிட்ட உதவி கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இல்லை, முடியாது அப்படி தானே சொல்லுவீங்க. அதுவே இல்லைப்பா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ தான் துணைன்னு வந்துட்டேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லிட்டா நீங்கள் என்ன செய்வீங்க? யார்ட்டையாவது உங்ககிட்ட இல்லைனா கூட மற்றவங்க கிட்ட உதவி கேட்டாது, சொல்லப்போனால் பிச்சை எடுத்தாவது அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்பீங்க. ஏன்னா அந்த வார்த்தைக்கான வழி அந்த மாதிரி. என்னடா அது நம்மக்கிட்ட வந்துட்டு இப்படி சரணாகதி அடைகிற மாதிரி கேட்டாரே கேட்டாங்களே அப்படின்னு செய்வோம் இல்லையா? அப்படிதான் தெய்வத்துக்கிட்டையும் போய் நீங்கள் சரணாகதி அடையணும். அது எந்த தெய்வமாகட்டும், சிவபெருமான்கிட்ட மட்டும் இல்லை, எந்த தெய்வமாக இருந்தாலும் முழுமையாக வழிபாடு வைங்க, நல்லதே நடக்கும். சும்மா பேசாதம்மா, நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் பரவாயில்ல, நான் சாமி கும்பிடணுமா கும்பிட்டுட்டு போகிறோம், இன்னைக்கு யாரு கும்பிடணும்? சிவபெருமானை கும்பிடணுமா? சரி ஓகே நான் கும்பிட்டுக்கிறேன், இன்னைக்கு பலனை சொல்லு அப்படிங்கிறவங்க அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த நாளுக்கோட பலன்கள் பார்த்துக்கோங்க. தப்பாக நினைக்கலன்னா அந்த சிவபெருமானை வந்துட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறேன்னு சொல்கிறீங்க இல்லையா, போகிறப்ப ஒரு கைப்பிடி அளவு வில்வ இலையை கொண்டுட்டு போங்க. அந்த வில்வத்துடைய மகிமையே வேற. அந்த வில்வம்ங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய அம்சம், ஓகேங்களா? அதை நீங்கள் கொண்டுட்டு போகிறப்பயே கோடி கோடியான தங்கத்தை உங்கள் கையில் தூக்கிட்டு போகிற மாதிரி அதை கொண்டு போய் நம்மளுடைய சிவபெருமானுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்வதனால உங்களுடைய செல்வ வளம் கூடும். புரியுதுங்களா? சரிங்க. இந்த நாள் சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நாள். இந்த நாள் முழுக்கவே சிவசிவா என்று இருக்க எந்த ஒரு கஷ்டமோ நஷ்டமோ உங்களை வந்து நெருங்காது. ஸோ இந்த நாளிற்கான பலன் சிம்ம ராசி அன்பர்களுக்கு மனசுல இனம் தெரியாத உற்சாகம் பெருக்கெடுக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்குமா இதை சொல்றப்போ. ஏன்னா இந்த நாள் உங்களுக்கு நவகிரகங்களுடைய அமைப்பினால சிறப்பான நாளாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் அதெல்லாம் காரணம் கிடையாது. இன்னைக்கு வந்து சந்தோஷமா இருப்பீங்க, உற்சாகம் பெருக்கெடுக்க போகுது. ஆனால் புதுசாக எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் தொடங்கக்கூடாது. மா இப்போதான் நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னேன். சந்தோஷமா இருக்கீங்கனாக்கா அன்றாட வேலைகளை அம்சமாக செஞ்சு முடியும். புதுசாக எதையுமே அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கனோ இல்லை என்னோட சிந்தனையில் தோணுச்சுனோ எதையும் புதுசாக செஞ்சு வைக்காதீங்க. அதேமாதிரி திடீர் செலவுகளால் கையிருப்பு கரைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முன்னாடியே நான் எச்சரிக்கை சொல்லிட்டேன். சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னியம்மா, இப்போ கடன் வாங்கக்கூடிய நிலைமை கொண்டு வரியா அப்படின்னா அந்த சந்தோஷத்தில் தான் நீங்கள் பாட்டுக்கு செலவு செய்வீங்க, நீங்கள் பாட்டுக்கு கடன் வாங்கி வைப்பீங்க. அதை கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. அது மாதிரி வாழ்க்கை துணை வழி உறவுக்காரர்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடும். இதனால வாழ்க்கை துணை வழியில் மட்டும் இல்லை, பொதுவாகவே உறவுகளால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லாருக்கிட்டுமே கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. அது மாதிரி அலுவலக பணியை பொறுத்த வரைக்கும் உத்தியோக பணிகள் இருக்கவங்க ஆண்களோ பெண்களோ தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ பணிச்சுமை அதிகமாகும். சக பணியாட்கள் உங்களுடைய பணிகளுக்கு உதவி செய்வாங்க.
அது ஒரு வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி லாபம் கிடைக்கும். அதே நேரத்தில் வியாபாரத்தை விரிவுபடுத்தணும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக செலவும் செஞ்சு வைப்பீங்க. குறிப்பாக இந்த நாளில் விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை செஞ்சு முடிச்சுப்பீங்க. உறவுக்காரர்கள் மற்றும் நண்பர்கள்கிட்ட உங்களுக்கு இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். வண்டி வாகனத்தில் இருந்த தொந்தரவுகள் சரியாகும். அரசாங்க காரியங்கள் தாமதப்பட்டாலும் இன்னைக்கு முடிஞ்சு வரும். அது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலையாட்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகிட்ட விவாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் என்ன நடந்தாலும் சரி, யார் என்ன பண்ணாலும் சரி, தடைகளை தாண்டி இன்னைக்கு உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. இதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. மேலும் கூட்டு தொழில் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து நல்லதொரு தொகை கிடைக்கும், அதாவது லாபம் கிடைக்கும். அது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தவறை உணர்ந்துட்டு மீண்டும் வந்து ஒன்று சேருவீங்க. பிரிஞ்சிருக்கீங்க இல்லை வேண்டாம் அப்படின்ற கோபதாபங்களில் இருக்கீங்கன்னா கூட இந்த நாள் உங்களுக்கு ஒரு பிணைப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க குறிப்பிட்டு சொல்கிறேன். மேலும் நிலம் மற்றும் மனையால் இன்னைக்கு லாபம் வரும். வீட்டை விற்றுட்டு பணத்தை கொண்டு புதிய சொத்து வாங்குவீங்க. உடல் நலம் அப்படிங்கிறது பளிச்சிட போகுது. வீட்டில் தயாரிக்கக்கூடிய பொருட்கள் நல்ல விற்பனைக்கு உள்ளாகும். வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு செல்வாக்கு பெருக போகுது. மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு உங்களுக்கு திறன் கூடி உங்கள் பள்ளியிலேயே நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க, நல்ல மதிப்பை பெறுவீங்க. உடல் வலி நீங்கும். பணம் வந்து பாக்கெட்டை நிரப்பும். பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவாங்க. எடுத்த காரியம் வெற்றி அடையும். கணவர்கிட்ட அனுசரணையாக நடந்துக்கோங்க. வெளிநாட்டுக்கு செல்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அதற்கு உண்டான விசா கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்ட அதிகாரி தங்களுடைய தவறை உணர்ந்துப்பாங்க. கணவன் மனைவி உறவுல அந்யூன்யம் அதிகமாகும். இது திருமண முயற்சி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அதில் வெற்றி உண்டு. குறிப்பாக இன்னைக்கு சிம்ம ராசிக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாளுங்க. அதே மாதிரி அனுபவசாலியுடைய ஆலோசனை உங்களுடைய தொழிலுக்கு வளர்ச்சிக்கு கை கொடுக்கும். எடுத்த காரியத்தை ஈஸியாக செஞ்சு முடிச்சு அதில் வெற்றியும் அடைய போகிறீங்க. குறிப்பாக இன்னைக்கு உங்களுடைய ஆளுமை திறன் அதிகமாகும். பூர்வீக சொத்துக்களில் மாற்றம் செய்வீங்க. உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, அதாவது உங்களுடைய ரசனைக்கு ஏற்ப வீடு வாகனம் அமையும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. குழப்பங்கள் நீங்கி உத்தியோகத்தில் நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை மட்டும் செய்யக்கூடாதுங்க. குடும்பத்தில் இருக்காங்க இல்லையா நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள், அவங்க கிட்ட உங்களுடைய கருத்துக்களை திணிக்காதீங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை காட்டுவீங்க. வெளியூர் பயணங்களின் போது உணவு விஷயத்துல கட்டுப்பாட்டை இழக்காதீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல மற்றவங்களுடைய விஷயத்துல தலையிடாமல் இருப்பது சிறப்பு. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் ஏற்றமான நிலைதான்.
தடுமாற்றம் வர மாதிரி இருக்கும். ஆனால் தடுமாறாமல் எல்லா காரியத்தையுமே இன்னைக்கு சாதிச்சுக்க போகிறீங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தன வருவாயால் ஏற்றமான சூழ்நிலை இருக்கும். இயந்திர பணிகளில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பொறுமையாக செயல்படுங்க. குடும்ப விவகாரங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் இருப்பது சிறப்பு. உறவுக்காரங்கிட்ட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. செய்யக்கூடிய தொழிலில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் இன்னைக்கு குறையுது. சில பயணங்களின் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். சொல்லப்போனால் தொட்டது விளங்கும், நடக்கிறது நல்லதாகவே நடக்கும். மேலும் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு ஒரு குறையும் இல்லாத மனசுக்கு தெம்பையும் புத்திக்கு ஒரு தெளிவையும் குடும்பத்தார்கிட்ட அன்பையும் ஆதரவையும் பெறுவீங்க. நல்ல வகையில் இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இது சொந்தமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா தொழிலில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழிலுக்காக சில திட்டங்களை இன்னைக்கு தீட்ட போகிறீங்க. அதை செயல்படுத்துவதற்கான முயற்சியிலுமே இன்னைக்கு இறங்க போகிறீங்க. இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளாக இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, இன்னைக்கு பணியிடங்களில் நீங்கள் சொல்கிறது தான் அங்கே நடக்கும். மேலதிகாரிங்க உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. ஒரு சில நேரங்களில் அவங்களால உங்களுக்கு இருந்த தொந்தரவுகள் இன்னைக்கு மறைய போகுது. சொல்லப்போனால் உங்களுக்கு எதிராக செயல்பட்ட அதிகாரி இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. கூட வேலை பார்க்குறவங்களே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாள். மேலிடத்துல உங்களுக்கான பொறுப்புகள் தேடி வரக்கூடிய நாள். தொண்டர்கள் மத்தியில் உற்சாகமாக வலம் வர போறீங்க. அடுத்ததான் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் சிறப்பான நாளுங்க. உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி கையில் பணம் பொருளும் கேட்ட இடத்துல கடன் உதவி கிடைக்கும். பணத்திற்கு பஞ்சம் இல்லாத அற்புதமான நாள். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ஏற்றத்தை தரக்கூடிய நாளுங்க. அதே மாதிரி இன்னைக்கு செலவுகள் அதிகரித்தாலும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளாக இருக்குது. குறிப்பாக தாயாருடைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். தாய்மாமன் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். மனசில் புதிய நம்பிக்கை பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுது. ஒரு வரியில சொன்னாக்க விட்டு கொடுத்து வெற்றி அடைவீங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதே மாதிரி நேற்று வரைக்குமே தடையாக இருந்த வேலை கூட இன்னைக்கு நிறைவேற போகுது. அதே மாதிரி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வராமல் இருந்த பணம் இன்னைக்கு கைக்கு வரப்போகுது. மேலும் வாழ்க்கை துணை வழியில் வாழ்க்கை துணை வழி உறவுக்காரர்களால் இன்னைக்கு செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒட்டு மொத்தமாக சொன்னாக்க இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு முழுவதுமாகவே நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய நாள் தான். ஒரு குறையும் இல்லை. வாழ்த்துக்கள்.